இந்த தாயோட கண்ணீருக்கெல்லாம் இப்போ நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? அதே நேரத்துல மாநிலத்தினுடைய காவல்துறை தலைவர் மிக தவறான ஒரு செய்தியை இன்னைக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு. சங்கர் ஜிவால் டிஜிபி பேசியிருக்கிறார்.
அதை சொன்னேன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து.
அப்ப அந்த மோசமான டிஜிபியை வந்து கண்டிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு.
கிளம்பி வந்துடணும். இதான் முன்விரோதம்.
வந்து அந்த சங்கர் ஜிவால் பார்க்கணும்.
சாராயம் விற்கிறது தான் முன்விரோதமே.
முன்விரோதம்னா காரணம் சொல்றிய, என்ன முன்விரோதம் நீ வந்து சொல்லியான அந்த பாப்பா சொல்லுது. இந்த ஊரை நடக்கிற இந்த படுகொலைகளுக்கு காரணம் கள்ளச்சாராயம் தான் அப்படிங்கிறத முட்ட மக்களோடு சேர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்புலையும் அதை அழுத்தமா சொல்றோம். 6 மாத காலமா இந்த ஊர்ல வந்து அடி வாங்காத வீடே இல்லை. ஒரு குடும்பத்துக்காரன் அந்த மூவேந்தன், தங்கத்துரை, ராஜ்குமார் இவங்க 3 பேர் குடும்பத்துக்காரங்க. இந்த கிராமம் முழுவதுமே பல முறை வந்து யாரெல்லாம் சின்ன இந்த ஏன் பசங்க போய் கேக்குறாங்க, முட்டம் கிராமத்துல எல்லாருமே வந்து கல்லூரிகள்ல படிக்கிறாங்க. ரொம்ப ஏழை குடும்பங்கள், சாதாரண விவசாய கூலி தொழிலாளர்கள், அடுத்த தலைமுறை படிச்சவங்களா இருக்குன்றதுக்காக எல்லாருமே படிக்கிறாங்க. வழக்கறிஞர் இருக்கிறாங்க, வேறு பல துறைகள்ல படிக்கிறாங்க. இப்பதான் முதல் தலைமுறை பட்டதாரிகள், வீடு தவறாம பட்டதாரி இருக்கிறாங்கிறத தமிழ்நாடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் புரிஞ்சுக்கணும்னு நாங்க சொல்றோம். அப்ப வீடு தவறாம பட்டதாரி இருக்கிறாங்க, இளம் தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப படிக்கிறவங்களை அப்படி ஒரு கிராமத்தை ஒரு கள்ளச்சாராயம் விற்கிற ஒரு குடும்பம் இங்க இருக்கக்கூடிய கங்கையம்மன் கோவில அவர்களே அந்த கோயில தனக்கான கோயிலா மாத்தி அதுல ஒரு பேனரையும் அவங்க கோயில்ல அவங்க அச்சிட்டு அந்த கோயில்ல வந்து இந்த கிராமத்து மக்கள் சாமி கும்பிட முடியாம அவங்க வந்து சாராயம் விற்கிற இடமா இன்னைக்கு அதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி வந்து இவ்வளவு செய்திகளை மக்கள் 6 மாச காலமா சொல்றாங்க. ஆனா வெக்கங்கெட்ட முறையில அவமானகரமாக பெரம்பூர் காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் நாகவள்ளி இவங்க வந்து இந்த மாவட்டத்தை விட்டு உடனடியாக அவங்க வந்து இடமாற்றம் செய்யப்படணும், நடவடிக்கை எடுக்கப்படணும் என்பதை நம்ம வந்து கேட்கிறோம். நடவடிக்கையோடு அவங்க வந்து மாற்றப்படணும். இல்லைன்னு சொல்லி சொன்னா மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் ஆயிரக்கணக்கான எங்க கட்சி தோழர்களை திரட்டி பெரம்பூர் காவல் நிலையத்தை முற்றுகையிடுவோம். நாம் வந்து இன்னைக்கு வந்து சொல்றோம், உங்ககிட்ட அந்த உத்தரவாதத்தை நம்ம சொல்றோம். அருமையான 2 பசங்க, ஹரிசக்தி, ஹரிஸ், அந்த தம்பிகள் செஞ்ச தப்பு என்ன? ஏன்பா எங்க ஊர்ல வந்து நம்ம ஊர்ல சாராயம் விற்கிற வீடுகள் இருக்க பெரிய ஆளுகள்லாம் குடிச்சு கெட்டு போயிடுறாங்களே, எங்க அம்மா அப்பா சம்பாதிக்கிற பணம் எல்லாம் வீணா போகுது, அருகாமையில் இருக்கக்கூடிய பல ஊர்க்காரன் வந்து குடிக்கிற ஊரா இந்த ஊர் மாறி போச்சே என்கிற கவலையில படிக்கிற பசங்க, சின்ன சின்ன பசங்க வந்து, ஆனா அதை வந்து இந்த மாவட்ட காவல்துறை கண்டுக்கறல. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர் ஸ்டாலின் தானே, ஸ்டாலின் நல்ல பேர் வச்சிருக்கீங்க, நேர்மையான அதிகாரின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் ரொம்ப அவமானமா இருக்கு. எப்படி நீங்க வந்து இதை வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இதை வந்து எப்படி நீங்க ஏற்றுக்கொள்றீங்க? ஒரு சின்ன கிராமம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு என்னைக்கு. இப்ப மக்கள்கிட்ட உங்களுடைய அடுத்த விருப்பம் என்னன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, என்னமா உங்களுக்கு செய்யணும் என்று கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, நான் சொல்ற 2 கொலை நடந்திருக்க மாணவர்கள், இந்த ஊருக்கு மாவட்ட ஆட்சியர் வந்திருக்க வேண்டாமா, மாவட்ட அதிகாரிகள் வந்திருக்க வேண்டாமா, 3 நாள்ல பெயில வந்துருவான் சார், 4 நாள்ல வந்துருவான் சார், எத்தனை கொலை நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. தைப்பூச தன்னைக்கு இந்த மூவேந்தன், தங்கத்துறை இவங்க வீடுகள்ல 75 பாட்டில போலீசார் கைமுதல் பண்ணிருக்காங்க, பறிமுதல் பண்ணிருக்காங்க.
இப்ப 75 பாட்டில நீ பறிமுதல் பண்ணிருக்கிறிய. 11ஆம் தேதி கைது செய்யப்பட்டவன் 14ஆம் தேதி வர்றான், சாயந்தரம் வர்றான், வந்த உடனே கொலை பண்றான். அப்ப இந்த கொலைக்கு மூவேந்தன் தங்கதுரை காரணமா பெரம்பூர் காவல்துறை காரணமான்னு கேட்டா பெரம்பூர் காவல்துறை தான் காரணம் என்பதை நம்ம வந்து குற்றச்சாட்டம். இப்ப பெரம்பூர் காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்காத காவல்துறை அதனுடைய தலைவர் சங்கர் ஜிவால் வந்து இது வந்து முன்விரோதம் தான் காரணம்னு சொல்றார். இப்ப வந்து நம்ம மாநில காவல்துறையை கேட்டுக்கொள்வது, கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய மூவேந்தன், தங்கதுரை, ராஜ்குமார், முனுசாமி, இது போக சஞ்சய் கைது செய்யப்படணும், மஞ்சுளா, காயத்ரி, மாலினி இவங்கெல்லாம் கைது செய்யப்படணும். சாதாரணமான பிரிவுகள் அல்ல, குண்டர் சட்டத்துல கைது பண்ணணும். இவங்களுக்கு ஜாமீனே கிடைக்காத நிலைமைய மாவட்ட காவல்துறை ஏற்படுத்தும். ஜனநாயக நாட்டுல இவ்வளவு காவல்துறை ஏற்பாடு கூடிய நாட்டுல மக்கள் இப்படி பயந்து வாழ வேண்டிய அளவுக்கு இன்னைக்கு அரசாங்கம் விட்டுருக்கு என்பது ரொம்ப ஒரு நமக்கு கவலை அளிக்கக்கூடிய செய்தியா இருக்கு. நீங்க மக்கள்கிட்ட நாங்க சொல்றது, கட்டாயமா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உங்களோட துணை இருக்கும். நீங்க நம்ம தோழர்கள் கிளைவாரியா வந்து இங்க பாதுகாப்பு கூட இருப்பாங்க. இதை கூட கட்சிக்கு ஒன்றும் வேலை கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தோழர் வந்து இருக்கணும்னு சொல்லி சொன்னா, ஏன்னா காவல்துறை பாதுகாப்பு வழங்கலன்னா கட்சி அந்த பாதுகாப்பு வழங்கும். நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். நீங்க தைரியமா இருங்க, பயப்படாத இருங்க. அதே போல இழந்து போன அந்த குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்கணும். கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்ததை தடுத்ததனால் ஒரு அதிகாரி பார்க்க வேண்டிய வேலையை ரெண்டு தம்பிமார்கள் இந்த ஊர்ல பார்த்திருக்காங்க. அதிகாரி பார்க்க வேண்டிய வேலை தானே, வருவாய்த்துறை அதிகாரியும் காவல்துறை அதிகாரியும் பார்க்க வேண்டிய வேலையை இந்த ஊர்ல கூடிய பசங்க ஊர்ல குடிச்சு கெட்டு போயிடறாங்கன்னு சொல்லி ஒருவேளை நீங்க வந்து விட்டுருந்தா இது கள்ளக்குறிச்சி மாதிரி ஆகான்றதுக்கு என்ன என்ன இது இருக்கு? அப்ப ஊருக்குள்ள ஒரு கங்கையம்மன் கோயில்ல பகிரங்கமா சாராயம் விற்கிறான். பெரம்பூர் காவல்துறையில சொன்னா காலையில கைது பண்ணிட்டு போறது, சாயந்தரம் விட்டுருன்னு சொன்னா இது என்ன போலீஸ் ஸ்டேஷன்? இது
போலீஸ் தான் விற்க சொல்லுது.
போலீஸே விற்க சொல்லுது.
விற்க சொல்லுது போலீஸ் தான்.
அவங்கள்ட்ட கேட்டா ஒரு நாளைக்கு 30,000 ரூபாய் வருமானம். எங்களை வந்து யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது, பணம் இருக்கு, படை இருக்குன்னு. அவங்க என்ன படை இருக்கு? நான் சொல்றேன், தங்கத்துல சொல்ற படை என்பது போலீஸ் படையை தான் சொல்றான்.
போலீஸ்.
ரவுடிகளுடைய படையா காவல்துறை மாறி இருப்பது ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு உடனே நடவடிக்கை வந்து அவங்க வந்து மேற்கொள்ளணும். நம்ம வந்து மாநில காவல்துறை அதிகாரியை உங்க சார்பில் கேட்டுக்கிறோம். நாங்க நேரடியாகவும் சந்திச்சு பேசுறதுக்கான ஏற்பாடுகளை பண்றோம். நம்ம இந்த கொலை கள்ளச்சாராயத்தினால வன்முறையினால நடந்ததுனால அந்த குடும்பத்திற்கு தலா 25 லட்சம் ரூபாய மாநில அரசாங்கம் நிவாரணமா வழங்கணும்னு நம்ம கோரிக்கை வச்சிருக்கிறோம். நிச்சயமா பல்வேறு அரசியல் கட்சிகளை ஆதரிச்சிருக்காங்க. நம்ம மாநில முதலமைச்சரை சந்திப்போம், எல்லாரையும் சந்திப்போம். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அந்த நிவாரணத்தை, ஏன்னா என்ன செய்வாங்க அவங்க பாவம், ரொம்ப ஒரு சின்ன ஒரு வீடா இருக்குது பாவம், அவங்களுடைய முதலே அந்த பையன் தான் பாவம். நீங்க வந்து அந்த குடும்பத்தினுடைய அஸ்திவாரத்தையே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒரு கேடுகட்ட நடமையினால அதை வந்து சாதிச்சிருக்காங்க. அதனால இதுல வந்து அரசாங்கம் உரிய முறை நடவடிக்கை. உங்கள்கிட்ட நான் கடைசியா கேட்டுக்கிறது, கோபத்தை, உங்களுடைய கோபம் நியாயமானது, ஆத்திரம் நியாயமானது. நீதி கிடைக்கிற வரைக்கும் நம்ம விட மாட்டோம். இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கணும். இனிமேல் இந்த கிராமத்தினுடைய எல்லையில கள்ளச்சாராயம் விற்பனை கூடாது. இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பாதுகாப்பான ஏற்பாடு வேணும்ன்ற முறை நம்ம செய்வோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு காவல்துறை பாதுகாப்பு இந்த ஊர்ல இருக்கிறதையும் நம்ம வந்து மாநில அரசாங்கத்திட்ட நம்ம வந்து கோரிக்கையா நம்ம முன்வைப்போம்.
ஐயோ, உட்கார தண்ணி தண்ணி கொடுங்க.
நம்மளும் கட்சி சார்பிலையும் தோழர் அடிக்கடி வந்திருந்து நிலைமைகளை பார்ப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இப்ப சொல்ல வேண்டியிருக்கு.